பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பெண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் வினாயன் ஒன்று. Z equal to x plus iy, அதோட மட்டு மதிப்பு ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இசட்டோட நியமப்பாதை மெய்யச்சு என நிறுவுக. இதுதான் கேள்வி. கணக்கில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிப்போம். மட்டு இசட் மைனஸ் நாலு ஐ பை இசட் ப்ளஸ் நாலு ஐ ஈக்குவல் டு ஒன்று. இந்த மட்டை தனித்தனியாக பிரிச்சிடும். மட்டு இசட் மைனஸ் நாலு ஐ வகுத்தல் மட்டு இசட் ப்ளஸ் நாலு ஐ ஈக்குவல் டு ஒன்று. அப்படியே குறுக்க பெருக்கணும்னா மட்டு இசட் மைனஸ் நாலு ஐ ஈக்குவல் டு இதை அப்படியே குறுக்க பெருக்கணும்னா ஒன்று இன்ட்டு மட்டு இசட் ப்ளஸ் நாலு ஐ. இசட்டுக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு கொடுக்க போகிறோம். கணக்கிலே கொடுத்துருக்காங்க இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். அதனால் மட்டு எக்ஸு ப்ளஸ் ஐஒய் மைனஸ் நாலு ஐ ஈக்குவல் டு இதுலேயும் அதே போல் இசட்டுக்கு பதிலாக எக்ஸு ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் நாலு ஐ. அடுத்தது மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரிக்கிறோம். மெய்ப்பகுதி என்ன? எக்ஸு ப்ளஸ் கற்பனை பகுதினா ஐ. ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? ஒய் இருக்கும், மைனஸ் நாலு இருக்கும். இது ஒன்று ஈக்குவல் டு அதே போல் இங்கே மெய்ப்பகுதி எக்ஸு, கற்பனை பகுதி ஐ இருக்குல்ல, ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்னா ஒய் இருக்கும் ப்ளஸ் நாலு இருக்கும். மட்டு அப்படின்னா என்னன்னா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி அதோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி அதோட ஸ்கொயர். அதுமாரி எழுதுகிறப்ப என்ன வரும்? இந்த பக்கம் square root of x square மெய்ப்பகுதியோட square plus கற்பனை பகுதியோட ஸ்கொயர். கற்பனை பகுதிங்கிறது ஒய் மைனஸ் நாலு அதோட ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ல அதே போல் மெய்ப்பகுதிங்கிறது எக்ஸு அதோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதிங்கிறது ஒய் ப்ளஸ் நாலு. ஐயோட பக்கத்தில் இருக்குல்ல அதுதான் கற்பனை பகுதி, ஒய் ப்ளஸ் நாலு அதோட ஸ்கொயர். ரெண்டு பக்கமும் என்ன செய்ய போகிறோம்? வர்க்கப்படுத்த போகிறோம். ரூட்டு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும்? எக்ஸு ஸ்கொயர் இருக்கும், ஒய் மைனஸ் நாலு ஹோல் ஸ்கொயர் இருக்கும். அதே போல் அந்த பக்கமும் ரூட்டு கேன்சல் ஆகி x square plus y plus நாலு அதோட ஸ்கொயர். விரிவு பண்ண வேண்டியதான் இதை. X square plus a minus b whole square, a square a ஸ்கொயர்னா y square plus b square, b ஸ்கொயர்னா நாலு ஸ்கொயர், நாலு இன்ட்டு நாலு பதினாறு, மைனஸ் ரெண்டு ஏபி, ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, எட்டு இன்ட்டு ஒய் எட்டு ஒய் Is equal to x square plus இது a plus b whole square. A plus b whole ஸ்கொயர்னா அதே போல் y square, a square plus b square, நாலு ஸ்கொயர் என்ன வரும்? பதினாறு. ப்ளஸ் ரெண்டு ஏபி பெருக்கணும்னா ரெண்டு நான்கு எட்டு, எட்டு இன்ட்டு ஒய் எட்டு ஒய். அடுத்தது இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர், இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர், ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் x square x square cancel ஆகிடும். அதே போல் ஒய் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். ஏற்கனவே ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது, அதனால் அந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அடுத்தது பதினாறு இருக்கு இல்லையா, ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறு, பதினாறு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பதினாறுன்னு ஆகும். அதனால் பதினாறும் பதினாறும் கேன்சல் ஆகிடுது. மீதி என்ன இருக்குது? மைனஸ் எட்டு ஒய் எல்ஹெச்எஸ்ல இருக்குது. அதே போல் ஆர்ஹெச்எஸ்ல ப்ளஸ் எட்டு ஒய் இருக்குது. மைனஸ் எட்டு ஒய் அந்த பக்கம் கொண்டு போயிடும். ஈக்குவல் டு அப்படியே இருக்கட்டும், எட்டு ஒய் அப்படியே இருக்கட்டும். மைனஸ் எட்டு ஒய் அந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் எட்டு ஒய். இது அந்த பக்கம் வந்துட்டுனா அந்த இடத்துல என்ன இருக்கும்? ஜீரோ இருக்கும். எட்டு ஒய் ப்ளஸ் எட்டு ஒய் என்னென்னா பதினாறு ஒய், பதினாறு ஒய். பதினாறால் வகுத்துட்டோம்னா ஜீரோ ஈக்குவல் டு ஒய். அதாவது பதினாறு இந்த பக்கம் கொண்டு வரப்போ ஜீரோ பை பதினாறுன்னு வரும். ஜீரோ பை பதினாறு திருப்பி என்ன வரும்னா ஜீரோ தான் வரும். அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன வருது? ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னு வருது இல்லையா? இசட்டுங்கிறது என்ன? இசட்டுங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படி தானே கணக்கில் ஆரம்பத்தில் கொடுத்துருக்காங்க. Z equal to x plus iy. இதில் ஒய்யோட மதிப்பு ஜீரோ. அதனால் இந்த ஒய்யோட மதிப்பு ஜீரோ அப்படின்னா இது போயிடுது. மீதி எது மட்டும்தான் இருக்கும்? எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். எது? இசட். இசட்டில் எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். மெய்ப்பகுதி ப்ளஸ் கற்பனை பகுதியில் கற்பனை பகுதி போயிடுது, மெய்ப்பகுதி மட்டும்தான் இருக்குது. இசட் அப்படிங்கிறது ஒரு மெய் அச்சு ஆகும். இசட் ஒரு மெய் அச்சு ஆகும். அவ்வளோதான். வினாயன் இரண்டு, Z equal to x plus iy imaginary part of ரெண்டு இசட் ப்ளஸ் ஒன்று பை ஐ இசட் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு இருந்தால் இசட்டோட நியம பாதை வந்து ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு y square plus x minus ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன செய்கிறோம்? இந்த ரெண்டு இசட் ப்ளஸ் ஒன்று பை I Z plus ஒன்று இதை எடுத்துக்கிறோம். இதை எடுத்துக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு கொடுக்க போகிறோம். ரெண்டு இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் ஒன்று பை ஐ இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ரெண்டை உள்ளார கொண்டு போவோம். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஐஒய் ப்ளஸ் ஒன்று, ரெண்டு எக்ஸ் ரெண்டு ஐஒய் ப்ளஸ் ஒன்று வகுத்தல் ஐயை உள்ளார கொண்டு போனோம்னா I X plus I square Y plus ஒன்று ஈக்குவல் டு மெய்ப்பகுதி என்ன மேலே ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அதாவது ஐ இல்லாமல் இருக்கிறது மெய்ப்பகுதி, ஐயோடு இருக்கிறது கற்பனை பகுதி, ரெண்டு ஐ ஒய்ங்கிறது கற்பனை பகுதி. அதே போல் கீழே மெய்ப்பகுதி எது அப்படின்னா ஒன்றுங்கிறது ஒரு மெய்ப்பகுதி, ஐ இல்லாமல் இருக்கணும். அதே போல் இந்த இடத்துல ஐ ஸ்கொயர் அப்படின்னா அதோட மதிப்பு மைனஸ் ஒன்று, ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் ஒன்றுங்கிறதுனால மைனஸ் ஒய்னு வரும். ஒன்று மைனஸ் ஒய் அப்படிங்கிறது ஐ இல்லாமல் இருக்கிறது, அதனால் அது மெய்ப்பகுதி. அடுத்தது ஐஎக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கற்பனை பகுதி. ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐஒய் பை ஒன்று மைனஸ் ஒய் ப்ளஸ் ஐஎக்ஸ்ன்னு இருக்குல்ல, இதுக்கு இணையன். இணையன்னா என்னென்னா இங்கே கீழே வந்து ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை மைனஸாக மாற்றணும். ப்ளஸில் இருந்தால் மைனஸு, மைனஸில் இருந்தால் ப்ளஸ்ஸு. இதை ஒரு தடவை அப்படியே எழுதிக்கிறோம். இன்ட்டு கீழே இருக்கிற இந்த இடத்துல ப்ளஸ் இருக்குல்ல, அதை மைனஸாக மாற்றிக்கிறோம். மைனஸாக மாற்றி ஒன்று மைனஸ் ஒய் மைனஸ் ஐஎக்ஸ் வகுத்தல் இதையே திருப்பி இன்னொரு தடவை ஒன்று மைனஸ் ஒய் மைனஸ் ஐஎக்ஸ். இதுதான் வந்து இதுக்கு இணையன்னு பேர். இப்போ சாதாரணமாக பெருக்கணும். மேலே இருக்கிறது மேலே இருக்கிறதோட பெருக்கணும், கீழே இருக்கிறத கீழே இருக்கிறதோட பெருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று மைனஸ் ஒய்ங்கிறத ஏன்னு வச்சுப்போம். இது ஏ ப்ளஸ் ஐஎக்ஸுங்கிறது B, A plus B, A minus B. இப்போ A plus B A minus Bina formula நமக்கு தெரியும், A square minus B square. இங்கே ஏ ஸ்கொயர்னா ஒன்று மைனஸ் ஒய் அதோட ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா இதனுடைய ஸ்கொயர் வரும். எது? ஐஎக்ஸ் இதோட ஸ்கொயர். மேலே சாதாரண பெருக்கல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் இதை ஒரு தடவை பெருக்கிறோம், இதை ஒரு தடவை பெருக்கிறோம். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் ஒன்று மைனஸ் ஒய் இதை ஒரு தடவை பெருக்கிறோம். மறுபடியும் இந்த ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் ஐஎக்ஸ் இருக்குல்ல, அதை பெருக்கணும்னா மைனஸ் ஐஎக்ஸ், அதனால் மைனஸ் ஐஎக்ஸ், ஐஎக்ஸ் அல்லது எக்ஸ்ஐ எல்லாம் ஒன்று தான். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்னால் பெருக்கியாச்சு. அடுத்தது ரெண்டு ஐஒய்யால் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும். ப்ளஸ் ரெண்டு ஐ ஒய் இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒய்.
அதே போல் இதால் இதை ஒரு தடவை பெருக்கிறோம். மைனஸ் ரெண்டு i i square x y. ரெண்டு இசட் ப்ளஸ் ஒன்று பை I Z plus ஒன்று. இதோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? இமேஜினரி ஐஎம், கற்பனை பகுதின்னு பேர். ஐஎம்னா கற்பனை பகுதி. ஐஎம் இதை எழுதிக்கிறோம். சீக்குவல் டு இப்போ இமேஜினரி அப்படின்னா கற்பனை பகுதியை மட்டும் எடுத்துக்கணும். இது மெய்ப்பகுதி, இது வேண்டாம். ஐ ஸ்கொயர் அப்படின்னா மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். அதனால் இதுவும் மெய்ப்பகுதியாக போயிடும். இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. நடுப்புற இருக்கிற ரெண்டு உறுப்பு மட்டும்தான். இது ரெண்டு ஐ ஒய் ஒன்று மைனஸ் ஒய், அப்புறம் இதில் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு. நம்ம இமேஜினரி பார்ட் அப்படிங்கிறப்ப இந்த ஐங்கிறது நமக்கு தேவையில்லை, ஐங்கிறது தேவையில்லை. ஐ இல்லாமல் மீதி இருக்கிறத மட்டும் எடுத்து எழுதுகிறோம். ஐ இல்லாமல் இருக்கிறது, ஐயை விட்டுட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதுகிறோம். ஐயோடு இருக்கிறது தானே இமேஜினரி பகுதி, ஐயோடு இருக்கிறது கற்பனை பகுதி. அதனால் ஐயை விட்டுட்டு மீதி இருக்குல்ல அதை மட்டும் எடுத்து எழுதிக்கிறோம். அதுதான் கற்பனை பகுதி. என்னென்ன? ரெண்டு ஒய் இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒய், அப்புறம் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. மெய்ப்பகுதியை விட்டுடுங்க. கீழே என்ன இருக்குது? ஒன்று minus y square minus I x இதோட ஸ்கொயர். இந்த இமேஜினரி பார்ட் அப்படிங்கிறது கணக்கில் மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ. அதனால் சீக்குவல் டு ஜீரோ. குறுக்க பெருக்கணும்னா இந்த கீழே இருக்கிற உறுப்பால் ஜீரோ பெருக்குனா ஜீரோ ஆகிடும். அப்போ நமக்கு எது மட்டும்தான் இருக்கும்? ரெண்டு ஒய் ஒன்று மைனஸ் ஒய் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு சீக்குவல் டு குறுக்க பெருக்கிறப்ப ஜீரோ ஆகிடுது. ரெண்டு ஒய்யை உள்ளார கொண்டு போங்க. ரெண்டு ஒய் இன்ட்டு ஒன் ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஒய் இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய் ஸ்கொயர். மைனஸ் எக்ஸை உள்ளார கொண்டு போனால் மைனஸ் ரெண்டு எக்ஸோட எக்ஸை பெருக்குனா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், மைனஸ் எக்ஸால் ஒன்று பெருக்குனா minus x equal to zero. Minus ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு y square minus x plus ரெண்டு ஒய் வரிசையாக எழுதிக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு மைனஸால் பெருக்கிட்டோம்னா ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு y square plus x minus ரெண்டு ஒய் சீக்குவல் டு ஜீரோ.
இதுதான் கணக்கில் வந்து நிறுவ சொல்லியிருக்காங்க. கணக்கில் தான் நிறுவ சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்சர் இதை வந்துட்டு நிறுவப்பட்டது. அவ்வளோதான். வினாயன் மூணு, கார்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சப்டிவிஷன் ஒன்று. முதல்ல z equal to x plus iy. அடுத்தது ஐ இசட், ஐயால் பெருக்கிறோம். I Z equal to இங்கே ஐயால் பெருக்கிறோம், இங்கேயும் ஐயால் பெருக்கிறோம். ஐ இன்ட்டு எக்ஸு, இங்கே I into I, I square y. I இசட்டோட value I x, ஐ ஸ்கொயருக்கு மைனஸ் ஒன்று, அதனால் மைனஸ் ஒய்ன்னு ஆகிடும். இந்த ஐ இசட் அப்படிங்கிறது எது எடுக்க சொல்லியிருக்காங்க? ரியல் பார்ட், மெய்ப்பகுதி. அப்போ real part of I Z அப்படின்னா இதில் இருக்கிற ரியல் மெய்ப்பகுதி எது? Minus y. Real part of ஐஇசட்டை என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் பண்ணோம்னா இந்த மைனஸ் ஒய்யும் என்ன செய்யணும்? ஸ்கொயர் பண்ணணும். அதோட மதிப்பு என்னன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க மூணு. மைனஸ் ஒய்யை ஸ்கொயர் பண்ணோம்னா plus y square equal to மூணு. அவ்வளோதான். அடுத்தது சப்டிவிஷன் ரெண்டு, z equal to x plus iy. கணக்கில் கொடுத்துருக்கிறது ஒன்று மைனஸ் ஐ இசட் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ஐ இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய், அப்புறமேலுக்கு ஒரு ப்ளஸ் ஒன்று. அப்படியே சுருக்குங்க. ஒன்றால் எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்யை பெருக்குன்னா அதே தான் வரும், எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். மைனஸ் ஐயால் பெருக்குன்னா minus I X, minus I into I Y minus I square y plus ஒன்று equal to x minus I ஸ்கொயருங்கிறது ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வருமா, அப்போ இது ப்ளஸ் ஆகிடும். அதனால் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று plus I y minus I X. இது வந்து கணக்கில் கொடுத்துருக்கிறதோட மதிப்பு. ஆனால் கணக்கில் வந்து என்னென்னா கற்பனை பகுதியை தான் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால் கற்பனை பகுதி ஆஃப் ஒன்று மைனஸ் ஐ இசட் ப்ளஸ் ஒன்று, கற்பனை பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா கற்பனை பகுதிங்கிறது ஐ இருக்கிறது. எது எது? ஐஒய் மைனஸ் ஐஎக்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்கிற ஒய் மைனஸ் எக்ஸ், ஐயை எடுத்துக்கக்கூடாது. கற்பனை பகுதி அப்படின்னா ஐ இருக்கிற உறுப்பு அவ்வளோதான். ஒய் மைனஸ் எக்ஸ் இந்த மதிப்பு எவ்வளோன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க, ஜீரோ.
Y minus x is equal to zero. மைனஸால் பெருக்கிட்டோம்னா, இதை எல்லாத்தையும் மைனஸால் பெருக்கிட்டோம்னா மைனஸ் எக்ஸுங்கிறது ப்ளஸ் எக்ஸ் ஆகிடும், ப்ளஸ் ஒய்ங்கிறது மைனஸ் ஒய்னு ஆகிடும், ஈக்குவல் டு ஜீரோ. அவ்வளோதான். சப்டிவிஷன் மூணு, மட்டு z plus i equal to z minus ஒன்று. இசட்டுக்கு பதிலாக x plus iy plus i equal to இந்த பக்கமும் அதே போல் x plus iy minus ஒன்று. மட்டு எக்ஸு மெய்ப்பகுதி, கற்பனை பகுதினா ஐ இருக்கிறது, ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா ஒய் ப்ளஸ் ஒன்று. மெய்ப்பகுதி தனியாக கற்பனை பகுதி தனியாக பிரித்தாச்சு. அதே போல் அந்த பக்கமும் மெய்ப்பகுதி என்னன்னா எக்ஸு மைனஸ் ஒன்றுங்கிறது மெய்ப்பகுதி, கற்பனை பகுதிங்கிறது ஐ ஒய். மட்டுன்னா என்ன? ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர். மெய்ப்பகுதி என்ன? X x square plus y plus ஒன்னோட square equal to root of மெய்ப்பகுதியோட square plus கற்பனை பகுதியோட ஸ்கொயர். வர்க்கப்படுத்தினோம்னா ரெண்டு பக்கமும் ரூட்டு கேன்சல் ஆகிடும், ரூட்டு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இதை அப்படியே விரிவு பண்ணிவிடுவோம். A plus b whole square, a square plus b ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான், ப்ளஸ் ரெண்டு ஏபி, ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இங்கேயும் அதே போல் விரிவு பண்ணோம்னா a minus b whole square, a square plus b square minus ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ஏபி, ரெண்டு இன்ட்டு எக்ஸு இன்ட்டு ஒன்று ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்துறதுனால ரூட்டு போயிடுது. இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர், இங்கேயும் x square, y square y square, ஒன்று ஒன்று, இந்த மூணு உறுப்பும் கேன்சல் ஆகிடுது. மீதி என்ன இருக்குன்னா ரெண்டு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு எக்ஸ். மைனஸ் ரெண்டு எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டால் வகுத்துட்டோம்னா ரெண்டு கேன்சல் ஆகிடும், x plus y equal to zero. இதுதான் தேவையான ஆன்சர். சப்டிவிஷன் நாலு, z bar equal to z power minus ஒன்றுன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. இசட்டுங்கிறது என்ன? X plus iy. Z bar அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஐஒய்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் இசட் பவர் மைனஸ் ஒன்று இருக்குல்ல, இசட் பவர் மைனஸ் ஒன்றுனா என்ன? ஒன்று பை இசட், ஒன்று பை இசட். இந்த இசட் பார் அப்படிங்கிறத நம்ம எப்படியும் சொல்லலாம்னா இசட் பவர் மைனஸ் ஒன்றுன்னு சொல்லலாம், இசட் பவர் மைனஸ் ஒன்றுன்னு சொல்லலாம். இசட் பவர் மைனஸ் ஒன்றுங்கிறது என்ன?
X minus ஐஒய் equal to ஒன்று பை இசட். இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். அப்படியே குறுக்க பெருக்கணும்னா X plus iy into X minus iy equal to ஒன்று. A plus B A minus B அப்படின்னா A square minus B square. இங்கே A plus IB A minus IB அப்படின்னா A square plus B square. அதாவது X square plus Y square equal to ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். வினாயன் நாலு. பின்வரும் சமன்பாடுகள் வட்டத்தை குறிக்கிறது என காட்டுக. மேலும் மையம் ஆரம் காண்க. முதல்ல சப்டிவிஷன் ஒன்று, மட்டு இசட் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஐ ஈக்குவல் டு மூணு அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. இதை என்ன செய்யணும், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். என்னென்னா ஒன்றும் இல்லை, இசட்டு மைனஸை வெளில எடுத்துட்டோம்னா ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐ ஈக்குவல் டு மூணு. இசட் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஐ ஈக்குவல் டு மூணு. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கமா ஒன்று ஐயோட கெழு இருக்குல்ல ஒன்று, அதுதான் வந்து என்னன்னா மையம். அதே நேரத்தில் ஆரம் எதுன்னா இந்த மூணுங்கிறது தான் ஆரம். மையம் எது? மையம் அப்படிங்கிறது ரெண்டு கமா ஐயோட கெழு ஒன்று. ஆரம் அப்படிங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்குல்ல, அதுதான் ஆரம். ஆரம் ஈக்குவல் டு மூணு. அடுத்தது சப்டிவிஷன் ரெண்டு, மட்டு ரெண்டு இசட் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் நாலு ஐ ஈக்குவல் டு ரெண்டு. எல்லாமே ரெண்டோட மடங்காக இருக்கிறதுனால ரெண்டால் வகுத்துருவோம். ரெண்டால் வகுத்துட்டோம்னா இங்கே இசட்டுன்னு வரும், இந்த இடத்துல ஒன்றுன்னு வரும். இங்கே ரெண்டால் வகுத்தோம்னா ரெண்டு ஐ ஈக்குவல் டு இதை ரெண்டால் வகுத்தோம்னா ரெண்டு ரெண்டால் வகுத்தா ஒன்று. மட்டு இசட் மைனஸ்னு வரணும். இசட் மைனஸ் மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ளஸ் ஒன்று என்ன ஆகிடுது, மைனஸ் ஒன்று ஆகிடுது. மைனஸ் ரெண்டு ஐங்கிறது என்ன ஆகிடுதுன்னா ப்ளஸ் ரெண்டு ஐன்னு ஆயிடும். ஈக்குவல் டு ஒன்று. இப்போ மையம் என்ன? மையம் ஈக்குவல் டு மையம் அப்படிங்கிறது மைனஸ் ஒன்று கமா ஐயோட கெழு ரெண்டு, மைனஸ் ஒன்று கமா ரெண்டு. ஆரம் அப்படிங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்குல்ல, என்ன இருக்குது? ஒன்றுன்னு இருக்குது. ஆரம்ங்கிறது ஒன்று, அவ்வளோதான்.
சப்டிவிஷன் மூணு, மூணு இசட் மைனஸ் ஆறு ப்ளஸ் பன்னெண்டு ஐ மட்டுக்குள்ளே எழுதி சீக்குவல் டு எட்டு. மட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் மூணோட மடங்காக இருக்கு இல்லையா, அதனால் இந்த மூணை வெளியில் எடுத்துருவோம். மூணை வெளியில் எடுத்துட்டோம்னா மட்டு இசட் இதில் எத்தனை மூணுன்னா ரெண்டு மூணு ஆறு, இங்கே நான் மூணு பன்னெண்டு, அதனால் நாலு ஐ சீக்குவல் டு எட்டு. இசட் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு ஐ, இந்த மூணு அந்தாண்ட கொண்டு போயிட்டோம்னா எட்டு வகுத்தல் மூணுன்னு வந்துடும். வழக்கப்படி என்ன செய்ய போகிறோம், இசட் மைனஸ்னு எழுதணும். இசட் மைனஸ் மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸ் ரெண்டுங்கிறது ப்ளஸ் ரெண்டு ஆகிடும், ப்ளஸ் நாலு ஐங்கிறது மைனஸ் நாலு ஐன்னு ஆகிடும். சீக்குவல் டு எட்டு பை மூணு. மையம் என்ன? மையம் அப்படிங்கிறது ரெண்டு கமா ஐயோட கெழு என்னன்னா மைனஸ் நாலு, ரெண்டு கமா மைனஸ் நாலு. ஆரம் சீக்குவல் டு ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட இருக்குல்ல, அதை அப்படியே எழுதிட வேண்டியது எட்டு பை மூணு, அவ்வளோதான். இசட்டுக்கு பதிலாக x plus iy, x plus iy minus நாலு சீக்குவல் டு பதினாறு கணக்கில் கொடுத்துருக்காங்க. மட்டும் இசட் மைனஸ் நாலு சீக்குவல் டு பதினாறு, இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் மைனஸ் நாலு சீக்குவல் டு பதினாறு. மட்டு மெய்ப்பகுதி என்ன? எக்ஸ் மைனஸ் நாலுங்கிறது மெய்ப்பகுதி, ஐஒய் அப்படிங்கிறது கற்பனை பகுதி, மட்டு சீக்குவல் டு பதினாறு. மட்டுன்னா எப்படி எழுதுவோம்? ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் நாலோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர், கற்பனை பகுதி ஒய், ஒய்யோட ஸ்கொயர் சீக்குவல் டு பதினாறு. ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தினோம்னா இந்த பக்கம் ரூட்டு கேன்சல் ஆகிடும். எக்ஸ் மைனஸ் நாலோட ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்யோட ஸ்கொயர் சீக்குவல் டு அந்த பக்கம் வர்க்கப்படுத்தினோம்னா பதினாறு square. A minus B whole square formula, x square minus ரெண்டு இன்ட்டு நாலு இன்ட்டு எக்ஸு எட்டு x plus b square, b ஸ்கொயர்னால் நாலு ஸ்கொயர் பதினாறு plus y square equal to பதினாறு ஸ்கொயர்னால் பதினாறு இன்ட்டு பதினாறு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. X square plus y square minus எட்டு எக்ஸு ப்ளஸ் பதினாறு மைனஸ் இரநூத்தம்பத்தாறு equal to zero. X square plus y square minus எட்டு எக்ஸு இரநூத்தம்பத்தாறில் ஒரு பதினாறு போயிடுச்சுன்னா மைனஸ் இரநூத்தி நாற்பது சீக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.
சப்டிவிஷன் ரெண்டு, மட்டு இசட் மைனஸ் நாலு ஸ்கொயர் மைனஸ் மட்டு Z minus one square equal to பதினாறு. இசட்டுக்கு பதிலாக x plus iy, x plus iy minus நாலு அதோட ஸ்கொயர் மைனஸ் இங்கே இருக்கிற இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் மைனஸ் ஒன்று அதோட ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு கணக்கில் கொடுத்துருக்குது. மெய்ப்பகுதி என்ன? எக்ஸ் மைனஸ் நாலு அப்படிங்கிறது மெய்ப்பகுதி, ஐ இருக்கிற அந்த ஒய்ங்கிறது கற்பனை பகுதி, தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இதுலேயும் அதே போல் மெய்ப்பகுதி என்னென்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று, கற்பனை பகுதி வந்து ஐஒய் அதோட ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு. மட்டு அப்படின்னா என்னென்னா ரூட் ஆஃப்னு வரும். ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர், இதுக்கு என்னென்ன ஸ்கொயர் கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த இடத்துலையும் என்ன வரும்னா மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் ஒன்னோட ஸ்கொயர் கற்பனை பகுதி ஒய்யோட ஸ்கொயர், இதுக்கும் அதே போல் ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு. ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்கும்? எக்ஸ் மைனஸ் நாலோட ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர், அப்புறம் மைனஸ் ரூட்டும் ஸ்கொயரும் போயிடும் இல்லையா? இந்த மைனஸ் வந்தால் என்ன ஆகிடும்? மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர், இந்த மைனஸ் இங்கே வந்தால் minus y square equal to பதினாறு. விரிவு பண்ணுறோம். A minus b whole square, a square minus ரெண்டு ஏபி எட்டு எக்ஸு ப்ளஸ் பி ஸ்கொயர் நாலு ஸ்கொயர் பதினாறு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் இதை ஸ்கொயர் பண்ணோம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்று minus y square equal to பதினாறு. X square plus y square minus எட்டு எக்ஸு ப்ளஸ் பதினாறு, இந்த மைனஸ் உள்ளார போனால் மைனஸ் எக்ஸு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒய் ஸ்கொயரு, பதினாறு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பதினாறு ஈக்குவல் டு ஜீரோ. எது எது கேன்சல் ஆகும்? எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் போயிடுது, y square minus y square cancel ஆகிடுது. அப்புறம் மைனஸ் எட்டு எக்ஸில் ரெண்டு எக்ஸ் போயிடுச்சுன்னா மிச்சம் மைனஸ் ஆறு எக்ஸ்.
ப்ளஸ் பதினாறு மைனஸ் பதினாறும் கேன்சல் ஆகிடுது. மீதி என்ன இருக்குன்னா மைனஸ் ஒன்று இருக்குது. ஈக்குவல் டு ஜீரோ. ஒரு மைனஸால் பெருக்கிட்டோம்னா ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.